5500 ஸ்டாக்ஸ் அப்ராக்சிமேட்டாக இருக்குது. ஸ்கிரிப்ட்ஸ் வந்து மார்க்கெட்டில் லிஸ்ட் ஆயிருக்கு. இப்போ இதில் எது பெஸ்ட்டு, எது நல்லாயிருக்கும், இதில் எதில் நான் போட்டால் பணம் நல்லா வரும்ன்றது அவ்வளோ ஈஸியாக சூஸ் பண்ண முடியாது. ஈவன் மியூச்சுவல் ஃபண்டே பார்த்தா கூட ஒரு 3000 4000 ஸ்கீம்ஸ் இருக்குது மார்க்கெட்டில். இதில் எந்த ஸ்கீமில் சூஸ் பண்ணால் எது நல்லா வரும்னு சொல்ல முடியாது. பட் எனக்கு எது ரொம்ப ஈஸியாக தெரியும், மார்க்கெட்டை நான் இன்றைக்கி ஓப்பன் பண்ணால் நியூஸ் திறந்தோன்னே நிஃப்டி சென்செக்ஸ் பார்த்தோன்னே இந்த விஷயம் வந்து ஈஸியாக புரிஞ்சிடும்.
ஸோ அப்போது மார்க்கெட்ஸையோ இல்லை ஸ்டாக்ஸையோ ரெகுலராக ஃபாலோ பண்ணாதவங்க கூட கண்ணை மூடிட்டு இந்த மாதிரியான இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸில் போட்டுடலாம் இல்லையா?
அஃப்கோர்ஸ் நீங்கள் இண்டெக்ஸ் இந்த மாதிரி பாசிவ் இன்வெஸ்ட்மெண்ட் வரது நீங்கள் ரொம்ப எக்ஸ்பர்ட் ஆகல, ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அவசியம் இல்லை. அதெல்லாம் இல்லாதவங்க தான் இந்த பாசிவ் ஃபண்ட்குள்ளேயே வருவாங்க. ஸோ சிம்பிளாக ஒரு நியூஸில் பார்த்தாலே மேலே போதா கீழே வருதுன்னு தெரிஞ்சிட போகுது. ஸோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் கால் எடுக்கிறது ஈஸியாக இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி கூட எடுத்தப்போ ட்ரம்ப் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாரு, ரஷ்யா கிட்ட நீங்கள் வாங்கினா 500% நான் டேரிஃப் போட போகிறேன். இதெல்லாம் ஒரு அன்சர்டன். திடீர்னு என்ன ஆகும், நாளைக்கு காலையில் எழுந்து திருப்பி யாரோ ஒன்று சொல்லுவார். அப்போ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் பர்டிகுலர் ஸ்கிரிப்ட்ஸாக பார்த்து வாங்குறது இல்லை ஒரு செக்டராக பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் இதே நீங்கள் ப்ராடர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா it will give some minimum guarantee. அது உங்களுக்கு பெட்டரான சாய்ஸாக இருக்கும்.
இப்போ இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ் வந்துட்டு ஆக்டிவை விட நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும் அப்படின்னா ஃபண்ட் மேனேஜரோட ரோல் இல்லையே.
இந்த ராமாயணத்தில் ஆஞ்சநேயர் சஞ்சீவி மலையை தூக்குன மாதிரி தான். ஏன் சஞ்சீவி மலையை தூக்கின்னு வந்தார்? ஒரு பர்டிகுலர் மூலிகை என்னன்னு அவருக்கு தெரியல. ஸோ இந்த நிஃப்டி ப்ராடர் மார்க்கெட்டில் உங்களுக்கு ஒரு பர்டிகுலர் ஸ்கிரிப்ட் எதுவும் தெரியல, பர்டிகுலர் ஃபண்ட் எதுவும் தெரியல, எதில் போனால் நல்லா வருன்ற ஐடியா இல்லைன்னும் போது நீங்கள் மொத்தமாக தூக்கிடுறீங்க அதில். பட் மொத்தமாக எடுக்கும்போது அதில் என்ன ஒரு விஷயம் இருக்குன்னா,
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இந்த பாசிவ் இன்வெஸ்டிங் அப்படிங்கிற டேர்ம் வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இப்போ நேயர்களுடைய புரிதலுக்காக பாசிவ் இன்வெஸ்டிங் அப்படின்னா பேசிக்கலி என்ன, இன்னைக்கு மார்க்கெட்டில் என்னென்ன டூல்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குன்றதை பற்றி சொல்லுங்க சார்.
ஓகே, ஸோ பாசிவ் அப்படின்ற வேர்ட் பார்க்கும்போது பொதுவாக எல்லா இன்வெஸ்டர் பண்ணுறதுமே மியூச்சுவல் ஃபண்டில் பண்ணாலும் சரி, ஸ்டாக் மார்க்கெட்டில் பண்ணாலுமே வந்து it's passive தான். ஆக்டிவ்ன்றது நீங்களாக போய் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறது தான் ஆக்டிவ்.
ம்
நீங்கள் ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறது பாசிவ். பட் மார்க்கெட்டில் பாசிவ்ன்றதுக்கு என்ன மீனிங் கொடுக்குறோன்னா, ஒரு ஃபண்ட் மேனேஜர் ஆக்டிவாக ஸ்டாக் செலக்ட் பண்ணாமல் ஒரு நிஃப்டி, ஒரு சென்செக்ஸ், ஒரு நிஃப்டி மிட் கேப் இந்த மாதிரி இண்டெக்ஸை பேஸ் பண்ணி அதை காப்பி பண்ணுறாரு ஒரு போர்ட்ஃபோலியோ.
ம் ம் ம்
அவரோட ஓன் டிசிஷன் எடுக்காமல் ஆல்ரெடி ஒரு ப்ராடர் மார்க்கெட் ஒன்று இருக்கும், அந்த விஷயத்தை அப்படியே காப்பி பண்ணுறாருன்னா இது வந்து பாசிவ் இன்வெஸ்டிங் ஸ்டைல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபண்ட் மேனேஜர் வந்து தனியாக அவரோட ஐடியாலஜி எதுவுமே கிடையாது. அதில் ப்ராடர் மார்க்கெட் என்ன பண்ணுதோ அதை அப்படியே காப்பி பண்ணுறது பாசிவ் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம்.
ஸோ ஆக்டிவாக ஃபண்ட் மேனேஜர் அவர் ஒரு போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ணாமல் நார்மலாக மார்க்கெட்டே ரிப்ளிகேட் பண்ணுற மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுறது இல்லையா?
எக்ஸாக்ட்லி. யா, ஒரு ஆக்டிவ்ன்றது இப்போ fund manager has a different style. ஒரு பாட்டம் அப்னுவாங்க, டாப் டவுன் வாங்க, செக்டார் பேஸ்ட் நல்லா இருக்கா, இல்லை ஸ்டாக் வைஸ் நல்லா இருக்கா, இல்லை அவங்க ஒரு ரிசர்ச் டீம் இருக்கும், மார்க்கெட் அந்த ஷேர்ஸோட பி எப்படி இருக்குது, அந்த கம்பெனி இது எதை பேஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய ஃபில்டர்ஸ் வச்சு சூஸ் பண்ணி இந்த மாதிரி போர்ட்ஃபோலியோ பில்டப் பண்ணுவாங்க.
ம் ம் ம்
பட் இந்த பாசிவ்னு வரும்போது இந்த ஃபில்டர்லாம் எதுவுமே கிடையாது. ஃபண்ட் மேனேஜர் ஜாப்பும் பெருசாக கிடையாது.
ம்
ஆல்ரெடி இந்த Nifty 50 ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துட்டீங்கன்னா அதில் இப்போ 50 ஸ்டாக்ஸ் இருக்கா, அந்த 50 ஸ்டாக்ஸ் என்ன ரேஷியோவில் இருக்கோ அதே மாதிரி இந்த பணத்தையும் அதே ரேஷியோவில் பிரித்து போடுறது பாசிவ் ஸ்டைல் வந்துடும்.
ஓகே சார். ஸோ அப்போ இந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் யாருக்கு சார் சூட்டபுளாக இருக்கும்? இப்போ அது வெறும் பிகினர்ஸ் தான் இதை வந்துட்டு சூஸ் பண்ணுவாங்களா, இல்லை எக்ஸ்பர்ட்ஸுமே வந்து ஒரு சேஃப்டிக்காக இல்லை ஒரு ஹெட்ஜ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்களா சார்?
இல்லை, இது ஒரு ஹெட்ஜின்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரி ஃபண்ட்ஸ் எப்போ பெர்ஃபார்ம் பண்ணணும்னா, ஒன்று அஃப்கோர்ஸ் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு புதுசாக மார்க்கெட்டுக்குள்ளே வராரு, எனக்கு மியூச்சுவல் ஃபண்ட்னா என்னென்னு பெருசாக தெரியாது, எப்படி சூஸ் பண்ணணும்னு ஐடியா இல்லை. இல்லை ஸ்டாக்ஸில் பார்க்கும்போது மார்க்கெட்டில் பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் ஒரு 5500 ஸ்டாக்ஸ் அப்ராக்சிமேட்டாக இருக்குது.
ம்.
ஸ்கிரிப்ட்ஸ் வந்து மார்க்கெட்டில் லிஸ்ட்டாக இருக்குது. இப்போ இதில் எது பெஸ்ட்டு, எது நல்லாயிருக்கும், இல்லை எதில் நான் போட்டால் பணம் நல்லா வரும்ன்றது அவ்வளோ ஈஸியாக சூஸ் பண்ண முடியாது.
ம். ம்.
ஈவன் மியூச்சுவல் ஃபண்டே பார்த்தா கூட ஒரு 3000 4000 ஸ்கீம்ஸ் இருக்குது மார்க்கெட்டில். இதில் எந்த ஸ்கீமில் சூஸ் பண்ணால் எது நல்லா வரும்னு சொல்ல முடியாது. பட் எனக்கு எது ரொம்ப ஈஸியாக தெரியும், மார்க்கெட்டை நான் இன்றைக்கி ஓப்பன் பண்ணால் நியூஸ் திறந்தோன்னே நிஃப்டி சென்செக்ஸ் பார்த்தோன்னே அந்த விஷயம் வந்து ஈஸியாக புரிஞ்சிடும்.
ம்.
அப்போ நிஃப்டி இன்னைக்கு 1% மேலே போயிருக்கு அப்படின்னு நீங்கள் நியூஸ் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு என்ன புரியும்? நிஃப்டி மேலே போயிருக்கு. அப்போ சிம்பிளாக நீங்கள் நிஃப்டியில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. இந்த நிஃப்டி எப்படி போகுதோ அதே மாதிரி உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டும் போகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க.
ம்.
அப்போ நீங்கள் என்ன சூஸ் பண்ணலாம்? ஒரு இண்டெக்ஸ் ஃபண்ட். அந்த ஃபண்ட் வந்து Nifty 50 பேஸ்டு ஃபண்டாக இருந்தால் நீங்கள் கொடுக்குற 100 ரூபாய், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 100 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா, இப்போ இந்த Nifty 50ல் there are 50 top companies.
ம்.
Every company has a different exposure. ஒரு ஃபண்டு 4% இருக்கும், ஒரு ஐ மீன் சாரி ஒரு ஸ்கிரிப்ட் வந்து 4% இருக்கும், ஒன்று 3% இருக்கும், ஒன்று 2.5% இருக்கும். வேற ஒரு வெர்ஷனில் இந்த 50 இடத்த பிடிச்சி வச்சிருப்பாங்க. நான் கொடுக்குற 100 ரூபாவும் இந்த இடத்துல எந்தெந்த ஸ்டாக்ஸ் வந்து எத்தனை பர்சன்டேஜ் பிடிச்சிருக்கோ அதே போர்ஷனில் இன்வெஸ்ட் பண்ணுவேன்.
ம்.
அப்போ என்ன ஆகும், Nifty 1% மேலே போகுதுன்னா என்னோட 100 ரூபாவும் 1% மேலே போகும். Nifty 1% கீழே வந்தால் என்னோட 100 ரூபா 1% கீழே வரும். இதில் ஃபண்ட் மேனேஜர் வேலை எதுவும் கிடையாது.
ம்.
But as a new investor to the market எனக்கு இதோட கிளாரிட்டி பெட்டராக புரியும்.
ஓகே. ஸோ அப்போ மார்க்கெட்ஸையோ இல்லை ஸ்டாக்ஸையோ ரெகுலராக ஃபாலோ பண்ணாதவங்க கூட கண்ணை மூடிட்டு இந்த மாதிரியான இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸில் போட்டுடலாம் இல்லையா?
அஃப்கோர்ஸ் நீங்கள் இண்டெக்ஸ் இந்த மாதிரி பாசிவ் இன்வெஸ்ட்மெண்ட் வரது நீங்கள் ரொம்ப எக்ஸ்பர்ட் ஆகோ இல்லை ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அவசியம் இல்லை.
ம்.
அதெல்லாம் இல்லாதவங்க தான் இந்த பாசிவ் ஃபண்ட்குள்ளேயே வருவாங்க. ஸோ சிம்பிளாக ஒரு நியூஸில் பார்த்தாலே மேலே போதா கீழே வருதுன்னு தெரிஞ்சிட போகுது. ஸோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் கால் எடுக்கிறது ஈஸியாக இருக்கும்.
ஓகே. ஸோ அப்போ இந்த மாதிரி பாசிவ் இன்வெஸ்டிங்னா பேசிக்கலி இப்போ இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸை தான் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா எது sir right time? So market all time ஹைல இருக்கும்போது தான் இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணணுமா?
இல்லை, மார்க்கெட் இந்த ஹை லோன்றது பொதுவாக மார்க்கெட் வந்து nobody can time the market. இது எப்பவுமே ஸ்டாண்டர்டாக சொல்கிற ஒரு வார்த்தை.
ம். ம்.
இன்னைக்கு டேட்டில் நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னா மார்க்கெட் இன்னைக்கு பீக்கில் இருக்கா இல்லை பாட்டமில் இருக்கான்றதெல்லாம் நம்மளுக்கு சொல்ல முடியாது. Market always has a ups and down எல்லாமே இருக்கும்.
ம்.
ஸோ நீங்கள் ஒரு ஃப்ரெஷ் இன்வெஸ்டர் உள்ள வரீங்க, நியூ இன்வெஸ்டர் உள்ள வரீங்க அப்படின்னா ஒரு ஸ்ட்ராகன் மெத்தடில் உள்ள வாங்க. ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டாக இருந்தால் கூட ஒரு போர்ஷன் இன்னைக்கு பண்ணுங்க. இல்லை மாதம் மாதம் ஒரு SIP மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். லம்சமாக யாரும் ஒரே நாளில் போட்டுட்டு அடுத்த 10 வருஷத்துக்கு வெயிட் பண்ண போகிறோன்றது ரொம்ப குறைவான பேர்கள் தான்.
ம்.
ஸோ ஒரு நியூ இன்வெஸ்டர் ரொம்ப 25 இயர்ஸ் இப்போ தான் கரியர் ஆரம்பிக்கிறார் அப்படின்னு போதெல்லாம் start SIP.
ம்.
So market peak டவுன்றதை பற்றி எப்பவுமே ஒரி பண்ணாதீங்க. That will take and care. So market over the time it will develop.
Okay. So இப்போ ஒரு ஆக்டிவ் ஃபண்டை காட்டிலும் இந்த பாசிவ் ஃபண்ட்ஸோடைய ரிட்டர்ன்ஸ் எப்படி சார் இருக்கும் ஓவர் ஒரு லாங் டேர்ம்ல பார்க்குறோம் அப்படின்னா?
இது என்ன, மார்க்கெட்டில் எப்போ ஒரு அன்சர்டனிட்டி இருக்குது, ஒரு கிளாரிட்டி இல்லை, அன்சர்டனிட்டி கூட சொல்ல முடியாது, ஒரு கிளாரிட்டி இல்லை. எந்த இண்டெக்ஸ் எந்த இண்டஸ்ட்ரி மேலே போகும், எது கீழே வரும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி கூட எடுத்தப்போ ட்ரம்ப் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாரு, ரஷ்யா கிட்ட நீங்கள் வாங்கினா 500% நான் டேரிஃப் போட போகிறேன். இதெல்லாம் ஒரு அன்சர்டனிட்டி. திடீர்னு என்ன நடக்கும், நாளைக்கு காலையில் எழுந்து திருப்பி யாரோ ஒன்று சொல்லுவார்.
ம்.
அப்போ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் பர்டிகுலர் ஸ்கிரிப்ட்ஸாக பார்த்து வாங்குறது இல்லை ஒரு செக்டராக பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் இதே நீங்கள் ப்ராடர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா it will give some minimum guarantee. அது உங்களுக்கு பெட்டரான சாய்ஸாக இருக்கும். ஸோ இப்போ மார்க்கெட் மேலே கீழன்றதை தாண்டி இந்த மாதிரி ஒரு ப்ராடர் மார்க்கெட் கால் எடுக்கிறது நல்ல சாய்ஸாக இருக்கும் உங்களுக்கு.
ஸோ இப்போ ஆக்டிவையும் பாசிவையும் கம்பேர் பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ நான் ஒரு ஃபண்ட் மேனேஜர் மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு ஃபண்டில் நான் ஒரு 5000 ஒரு SIP மாதிரி போட்டுக்கிட்டு இருக்கேன்.
எஸ்,
அதே மாதிரி இப்போ இந்த சைடு இண்டெக்ஸ் ஃபண்டில் ஒரு Nifty 50லையோ இல்லை ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டில் நான் அதே அமௌண்ட் போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா இப்போ ரிட்டர்ன்ஸ் எப்படி சார் கம்பேர் பண்ணலாம்?
ஓகே சார். ஒரு லாங் டேர்ம் அப்படின்னு பார்க்கும்போது, sorry, that's what I am coming to say, இந்த இதில் மார்க்கெட் ரொம்ப ஒரு அன்சர்டைனான ஈவெண்ட்டில் இருக்கும்போது இண்டெக்ஸ் ஃபண்ட் பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணும்.
ஓகே ஓகே.
பட் ஒரு லாங் டேர்ம் நீங்கள் பார்க்குறீங்கன்னும் போது, ஒரு 3 இயர்ஸ் 5 இயர்ஸ் டைமில் பார்க்கும்போது, நீங்கள் ப்ராடர் இண்டெக்ஸ் Nifty 50 எடுத்தாலும் சரி, இல்லை ஒரு நிஃப்டி மிட் கேப் செக்மெண்ட்டில் நிஃப்டி ஸ்மால் கேப், இந்த மாதிரி பெரிய நிறைய இண்டெக்ஸ் இருக்குது. ஆல்மோஸ்ட் ஒரு 20-25 இண்டெக்ஸ் மேலேயே இருக்குது மேஜர் இண்டெக்ஸ்னு பார்க்கும்போது.
ம்
ஸோ செக்டார் பேஸ்லாம் நிறைய பிரிப்பாங்க. இப்போ நம்ம ப்ராடர் மார்க்கெட் எடுத்துப்போம், large 50 and mid cap and small cap. இந்த செக்மெண்ட்டில் பார்க்கும்போது except small cap, mid and large cap long டேர்மில் ஃபண்ட்ஸ் தான் பெட்டராக பண்ணுது compare with the index. But இந்த short term last one year பார்க்கும்போது market all the ups and down இருக்குன்றதால இண்டெக்ஸ் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
ம் ம்.
பட் ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டராக நீங்கள் இருக்கீங்கன்னா active fund always beat the passive fund performance.
So இப்போ மார்க்கெட் இந்த மாதிரி அன்சர்டனா இல்லை இந்த நியூட்ரலாக இருக்கக்கூடிய இந்த டைம்ஸில் பேசிக்கலி இப்போ இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு சொல்றீங்க.
Exactly, ஒரு கிளாரிட்டி
அப்படின்னா அப்போ அந்த ஆக்டிவ் ஃபண்ட் மேனேஜர்ஸோட ரோல் தான் என்ன சார்? இப்போ இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ் வந்துட்டு ஆக்டிவை விட நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும் அப்படின்னா ஃபண்ட் மேனேஜரோட ரோலே இல்லையே.
இல்லை. அப்படி ஒரு மார்க்கெட் ஃபண்டுன்னு பார்க்கும்போது ஹையர் ரிட்டர்னாவே ஹையர் ரிஸ்க். அப்போ ஹையர் ரிஸ்க்னு சொல்லும்போது மார்க்கெட் கீழே வரதுக்கும் வாய்ப்பு இருக்காது. என்னோட ஃபண்ட் வந்து கீழே வரதுக்கான வாய்ப்பும் இருக்குது எப்பவுமே. இப்போ இந்த மாதிரி டைமில் என்ன ஆகும், அந்த ஆக்டிவ் ஃபண்ட் மேனேஜரோட ஃபண்ட்ஸ் எல்லாமே எடுத்த காலம் கொஞ்சம் அக்ரெசிவாக எடுத்துருக்கலாம். ஸோ அப்போ கரெக்டாக வரதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கும். எது ரொம்ப நல்லா இருக்கும்னு நினச்சி எடுத்தாரோ, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டேரிஃபே எடுத்துங்க. இப்போ இந்த டேரிஃபால் என்ன ஆச்சு, மோஸ்ட் ஆஃப் எக்ஸ்போர்ட் இம்பாக்ட் ஆயிருக்கும். அப்போ ஒரு 5-6 மந்த் முன்னாடி எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் கால் எடுத்திருந்தாருன்னா அவருக்கு நெகட்டிவாக இருக்கும்.
ம்
எப்போ அது பாசிட்டிவாக மாறும்? நாளைக்கு ஒரு செட்டில் டவுன் ஆகும்போது, ஒரு பவுன்ஸ் பேக் ஆகும்போது பெட்டர் ரிட்டர்ன் கொடுத்துருவாரு. ஸோ இது பாயிண்ட் டு பாயிண்ட் ரிட்டர்னில் பார்க்கும்போது குறைவாக இருக்கலாம், அதிகமாக இருக்கலாம். பட் ஒரு லாங் டேர்ம்னும் போது ஆக்டிவ் பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
ஓகே.
இன்னொன்று ஒரு பாசிவ்ன்றது இது எப்படின்னா, நம்ம இந்த ராமாயணத்தில் ஆஞ்சநேயர் சஞ்சீவி மலையை தூக்குன மாதிரி தான். ஏன் சஞ்சீவி மலையை தூக்கின்னு வந்தார்?
ம்
ஒரு பர்டிகுலர் மூலிகை என்னன்னு அவருக்கு தெரியல. ஸோ இந்த நிஃப்டி ப்ராடர் மார்க்கெட்டில் உங்களுக்கு ஒரு பர்டிகுலர் ஸ்கிரிப்ட் எதுவும் தெரியல, பர்டிகுலர் ஃபண்ட் எதுவும் தெரியல, எதில் போனால் நல்லா வருன்ற ஐடியா இல்லைன்னும் போது நீங்கள் மொத்தமாக தூக்கிடுறீங்க அதில்.
ம் ம்
பட் மொத்தமாக எடுக்கும்போது அதில் என்ன ஒரு விஷயம் இருக்குன்னா, 50-50ல் இன்வெஸ்ட் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு 10 ஸ்டாக்ஸ் வந்து நல்லா பண்ணாதுன்ற விஷயம் எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
அப்போ அதையும் நீங்கள் அக்செப்ட் பண்ணி வாங்கிக்கிறீங்க அந்த விஷயத்தை.
ஓகே. ஸோ அப்போ ப்ராடராக மார்க்கெட் மேலே இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ இந்தியா மாதிரியான ஒரு எமர்ஜிங் கண்ட்ரி, ஸோ இப்போ ஒரு மார்க்கெட்னு எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப வொலட்டைலாக இருக்கும் இல்லையா சார்?
எஸ்,
ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு மார்க்கெட்டில் பாசிவ் இன்வெஸ்டிங் எந்த அளவுக்கு சார் ஒர்க் ஆகும்?
அதான் சார், நீங்கள் ஒரு ஷார்ட் டேர்ம் ஒரு 1 இயர் டைமில் இருக்கீங்க, இல்லை ஒரு ஃப்ரெஷ்ஷாக உள்ளே வர போகிறீங்க, இந்த மாதிரி டைமில் பார்க்கும்போது பாசிவ் ஃபண்ட்ஸ் are fine. நான் பாசிவ் ஃபண்ட்ல நிறைய டைப்ஸ்லாம் இருக்குது உங்களுக்கு.
ம்
இதில் ஆல்ஃபா இண்டெக்ஸ்னு இருக்காங்க, 15 இருக்குது, 215 இருக்குது, நிறைய மாடல் இருக்குது, லிக்விட் இண்டெக்ஸ் கூட இருக்குது உங்களுக்கு பார்க்கும்போது.
ம்
ஸோ உங்கள் டைம் வந்து நீங்கள் ஒரு புது இன்வெஸ்டராக உள்ளே வரீங்க, மார்க்கெட் பற்றி ஒரு கிளாரிட்டி இல்லைன்னும் போது, இது forget about the India or other கண்ட்ரின்றது. So நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ஒரு இன்வெஸ்டராக உள்ளே வரன்றிருக்கும் போது இந்த இண்டெக்ஸ் சாய்ஸ் எடுக்கிறது பெட்டர். ஐ மீன் பாசிவ் இன்வெஸ்ட்மெண்ட்டாக சூஸ் பண்ணுறது நல்ல காலாக இருக்கும். But once you get experience இந்த மார்க்கெட், நீங்கள் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் வழியாவோ இல்லை ஸ்டாக்ஸ் வழியாவோ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் போது ஆப்வியஸாக நீங்களே பாசிவ்லேருந்து ஆக்டிவ்க்கு மாற ஆரம்பிச்சிடுங்க. Because over the long term only active will make a better money.
Okay. So இப்போ இண்டெக்ஸ் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறோம், அதாவது இந்த பாசிவ் இன்வெஸ்டிங் அப்படின்னு மார்க்கெட்குள்ளே புதுசாக வரவங்க ஒரு மினிமம் அமௌண்ட், ஸோ ஒரு மந்த்லி என்னால் ஒரு 500, ஒரு 1000 தான் என்னால் பண்ண முடியும், எஸ்ஐபி பேசிஸில் பண்ண போகிறேன் அப்படின்னு வரவங்களுக்கு நீங்கள் என்ன சார் சொல்லுவீங்க?
It's better choice, go for ஒரு Nifty 50 ஃபண்ட்ஸ் எடுத்துக்கோங்க, இல்லை நிஃப்டி ஆல்ஃபா இண்டெக்ஸ் ஃபண்டுன்ற மாதிரி இருக்குது.
ம்.
அது என்ன பண்ணுவாங்க, இந்த 50க்கு அடுத்து இருக்க ஃபண்ட்ஸை சூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஃபண்ட்ஸ் ஒரு எஸ்ஐபி எடுங்க. பட் எஸ்ஐபி எடுக்கும்போது not only for the new investor, நீங்கள் ஆரம்பிக்கிறீங்கனாவே ஒரு லாங் டேர்ம் ஆரம்பிங்க, ஒரு ஸ்டிக் டு the market.
ம்.
சின்ன சின்ன மார்க்கெட் ஈவெண்ட்டுக்காகலாம் நீங்கள் ஒரு வெளியே போகிறதோ உள்ளே வரதோ விஷயம் பண்ண வேண்டாம்.
ம்.
ஒரு 5000 மந்த்லி நீங்கள் சொன்ன 1000 ருபீஸே கூட பண்ணுறாரு இருக்கட்டும். ஒரு 3 இயர்ஸ் நீங்கள் பிளான் பண்ணிட்டீங்கன்னா go for 3 years. So அந்த 3 வருஷத்தை பார்க்கும்போது you'll get idea. Plus இந்த இண்டெக்ஸில் பண்ணும்போது திரும்ப அதே சொல்கிறேன், மார்க்கெட்டோட மூவ்மெண்ட் உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும்.
ம்.
இது எப்படி மார்க்கெட் இன்றைக்கி 1% ஏறி இருக்குது, என்னோட போர்ட்ஃபோலியோ என்ன ஆயிருக்கு. ஸோ இதை ட்ராக் பண்ணும்போது you'll get idea, market வந்து எந்த விஷயம் வருதுன்னு ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கொடுக்கும்.
ஓகே. ஸோ இப்போ இந்த ஓவரால் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா இப்போ இந்த இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸை தாண்டி வேற என்னென்ன ஆப்ஷன் சார் இருக்குது? இந்த ETFs எல்லாம் எப்படி சார் எடுத்துக்கலாம்?
ஸோ ETF index, ETFன்றது நீங்கள் டிமேட் இருந்தால் ETFல பண்ணலாம்.
ம்.
என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, ETF பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரியல் டைம் நான் சொல்லுவாங்க, ரியல் டைம் ப்ரைஸ்னு சொல்லுவாங்க.
ம்.
இன்றைக்கி மார்க்கெட்டில் 9:15க்கு ஓப்பன் ஆகுதுன்னா 10 மணிக்கு நீங்கள் வாங்கலாம், திருப்பி 10:10க்கு அது விற்றுட்டு வரலாம், திரும்ப வாங்கலாம், திரும்ப விற்கலாம்.
ம். ம்.
பட் இண்டெக்ஸ் ஃபண்டுன்றது எண்ட் ஆஃப் the டே தான் என்ஏவி கிடைக்க போகுது.
ம்.
அப்போ இன்றைக்கி நீங்கள் வாங்குனீங்கன்னா அதை திருப்பி நாளைக்கு தான் விற்க முடியும். இன்றைக்கே same day buying and selling transaction பண்ண முடியாது. சம்டைம் நீங்கள் மார்க்கெட்டை பார்த்தீங்கன்னா மார்னிங் எடுக்கும்போது ஒரு நெகட்டிவ்ல இருந்திருக்கும், முடியும் போது பாசிட்டிவ் ஆகும்.
ம்.
அந்த மாதிரி சுச்சுவேஷனில் ETF வச்சு நீங்கள் ப்ளே பண்ண முடியும். டவுனாக இருக்கும்போது சீப்பர் ரேட்டில் நீங்கள் ETF வாங்கியிருக்கலாம், முடிக்கும் போது ஹையர் ரேட்டில் விற்க முடியும்.
ம்.
பட் இது trader mentality. But as a investor, நீங்கள் புதுசாக ஒரு இன்வெஸ்டர்னா இதெல்லாம் ட்ரை பண்ணாதீங்க. இந்த இடத்துல வந்து இது ஒர்க் அவுட் ஆகுமான்னு சொல்ல முடியாது. ETF is nothing but real time NAV கிடைக்கும் உங்களுக்கு. மார்க்கெட்டில் ரியலாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு அந்த ஃபண்ட்ஸ் வந்து நீங்கள் இப்போ கொடுத்து வாங்குறீங்க, உடனே விற்கவும் முடியும்.
ம்.
இண்டெக்ஸ் ஃபண்டில் அந்த மாதிரி உடனே டிரான்சாக்ஷன் பண்ண முடியாது, ஒன் டே எடுத்துக்கும். ஒன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா அடுத்த நாள் தான் நீங்கள் ரெடீம் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் இருக்கும் உங்களுக்கு.
ம். ஸோ இப்போ இந்த ரிட்டர்ன்ஸ் கம்பேர் பண்ணுறோம் அப்படின்னா இப்போ இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸா ETFஸா சார், இது ரெண்டுத்துல எது சார் ரிலே பண்ணலாம்?
ETF கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா இண்டெக்ஸில் அந்த எக்ஸ்பென்சஸ் ஒன்று எடுக்க ஆரம்பிப்பாங்க.
ம்.
பட் ஸ்டில் அந்த எக்ஸ்பென்சஸும் ரொம்ப கம்மி தான். ஜெனரலாக செபி நாம்ஸ் படி பார்த்தோம்னா மேக்ஸிமம் 1% சார்ஜ் பண்ணலாம். பட் ப்ராக்டிக்கலாக மார்க்கெட்டில் பார்த்தோம்னா 20 pips to 50 pips தான் சார்ஜ் பண்ணுறாங்க. இது வந்து நான் ஆனுவலைஸ்டாக சொல்கிற ஒரு சார்ஜ் உங்களுக்கு.
ம்.
பட் சம்டைம் ETFல பார்க்கும்போது உங்களுக்கு ப்ரோக்கரேஜ் ஒன்று இருக்கும், பையிங் அண்ட் செல்லிங் ஒரு ப்ரோக்கரேஜ் இருக்கும்.
ம்.
சில இடங்களில் ரொம்ப சீப்பாக இருக்கும், சில இடங்களில் கொஞ்சம் ரேட் அதை விட அதிகமாக இருக்குன்ற பட்சத்தில் இண்டெக்ஸ் பெட்டராக பண்ணிடும்.
ம்.
ETFல ரொம்ப அந்த ப்ரோக்கரேஜ் சீப்பாக இருக்குன்னா that's better. But அந்த ப்ரோக்கரேஜ் அதிகமாக இருக்குது நீங்கள் வச்சுட்டு இருக்க இடத்துல அப்படின்னும் போது இண்டெக்ஸ் ஃபண்ட் பெட்டராக இருக்கும். அந்த எக்ஸ்பென்சஸ் டிஃப்ரெண்ட் இருக்கும் இண்டெக்ஸில்.
ஓகே. ஸோ இப்போ ஒரு இந்தியன் மிடில் கிளாஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ உங்ககிட்ட வராங்க, சார் நான் வந்து இப்போ எனக்கு ஆக்டிவாக வந்துட்டு ஒரு மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது, எனக்கு வந்து ஒரு ஃபண்ட் மேனேஜர் நான் ட்ரஸ்ட் பண்ணுற அளவுக்கு எனக்கு மார்க்கெட் தெரியாது, அதே மாதிரி அவங்க பண்ணுறது சரியா தப்பான்ற காலும் எனக்கு எடுக்க தெரியாது.
ஓகே, எக்ஸாக்ட்லி.
ஸோ நான் வந்து இந்த மாதிரி ஒரு டூல்ஸ் தான் யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா, ஸோ இப்போ நீங்கள் பேசிக்கலி இப்போ அவங்களுக்கு இதை பற்றின என்னென்ன அட்வான்டேஜஸ் எல்லாம் வந்து ஹைலைட் பண்ணி நீங்கள் அவங்கள இது பண்ணுவீங்க சார்?
ஸோ இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு மார்க்கெட் மேனேஜ்மெண்ட் நம்பிக்கை இல்லை அப்படின்னு இன்வெஸ்டர் சொல்கிறோன்னா ஆப்வியஸ்லி தப்பு கிடையாது. ஏன்னா புதுசாக ஒருத்தர் மார்க்கெட்டுக்குள்ள அவரோட ஹார்ட் அண்ட் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணும்போது நான் யாரை நம்பி கொடுக்குறது?
ம். ம்.
எனக்கு மார்க்கெட்டை பற்றி ஒரு கிளாரிட்டி இல்லை. அப்போ நான் உங்களை நம்பலாமா நம்பக்கூடாதா? சார் வெயிட் பண்ணுங்க, நீங்கள் மனுஷங்களை யாரும் நம்ப வேண்டாம் இப்போதைக்கு. பட் ப்ராடர் மார்க்கெட் நீங்கள் நம்பலாம்ல, ஒரு எக்கானமிக் சிஸ்டத்தை நம்புறீங்கல்ல, இந்தியன் கவர்மெண்ட்டை நம்புறீங்க இல்லையா?
ம். ம்.
அப்போது நீங்கள் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து பார்க்கறதுக்கும் இன்னைக்கு இருந்து பார்க்கறதுக்கும் எக்கானமி டெவலப் ஆயிருக்கா? அப்போ இன்னைக்கு பாயிண்ட்ல இருந்து இன்னொரு 5 வருஷத்துல மார்க்கெட் எங்க இருக்கும்னு நினைக்கிறீங்க? பாசிட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ம்.
Whatever market ups and down எல்லாமே மறந்துடுங்க. நிஃப்டி 5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததுக்கு இன்னைக்கு இருந்ததுக்கு பாசிட்டிவ். அப்போ அடுத்த 5 வருஷத்துல நீங்கள் எங்க இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு 100 பேர்கிட்ட கேட்டால் யாருமே நெகட்டிவாக இருக்கும்னு சொல்ல மாட்டாங்க. ப்ராப்ளி அடுத்த 3 மாசத்துல எப்படி இருக்கும்னா சொல்ல முடியாதுன்னு சொல்லலாம்.
ம்.
பட் அடுத்த 5 வருஷத்துல நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பாசிட்டிவாக தான் இருக்கும். இன்னிலேருந்து அதிகமாக தான் இருக்க போகுது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்கள் பணத்தை நிஃப்டியில் போட்டுருங்க. அப்போ இந்த நிஃப்டி எப்படி போகுதோ இதை அப்படியே ஃபாலோ பண்ணி போகும். இது ஆஸ் லைக் நீங்கள் ஒரு படத்தை ரீமேக் பண்ணுற மாதிரி.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் நண்பன் ஒரு படத்தை பார்த்துருப்பீங்க.
ம்.
நண்பனோட படத்தை பார்க்குறீங்கன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் 3 இடியட்ஸ் பார்த்துருந்தீங்கன்னா சீன் பை சீன் அப்படியே காப்பி இருக்கும்.
ம்.
இண்டெக்ஸ் பண்ணுறது அதே விஷயம் தான். ஒரு இண்டெக்ஸ் இருக்கா, Nifty 50 ஃபார் எக்ஸாம்பிள், அதே இண்டெக்ஸ் ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா Nifty 50 எப்படி மூவ் ஆகுதோ அதே மாதிரி தான் இந்த ஃபண்டும் மூவ் ஆகும் உங்களுக்கு. ஸோ அப்போ ப்ராடர் மார்க்கெட் ஒரு கிளாரிட்டி கொடுத்துரும். அப்போ இப்படி தான் என் பணம் மேலே போகுது அப்படின்ற இந்த விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா, அந்த அடிப்படை உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா, தென் ஆக்டிவ் ஃபண்டுக்கு போகிறத பற்றி நீங்கள் அப்புறம் யோசிக்கலாம்.
ஓகே. ஸோ இப்போ இண்டெக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இப்போ ஸ்டாண்டர்ட் இண்டெக்ஸஸே நிறைய இருக்கு இல்லையா சார்?
எஸ்.
இப்போ இந்த Nifty 15 இருக்கு, ஸ்மால் கேப்னு இருக்கு, மிட் கேப்னு இருக்கு. ஸோ இதில் எப்படி சார் சூஸ் பண்ணுறது ஒன்று?
ஸோ இதில் பார்க்கும்போது நீங்கள் மார்க்கெட் வேல்யூவேஷன் செக் பண்ணிக்கோங்க.
ம்.
இன்னைக்கு ரேட்டில் மார்க்கெட்டுக்குள்ளே வரீங்க அப்படின்னா எவ்ரி ஸ்டாக்ஸாக இருக்கட்டும் இல்லை அந்த செக்மெண்ட்டாக இருக்கட்டும், இந்த பி ரேஷன் ஒன்று சொல்லுவோம், ப்ரைஸ் ஏர்னிங் உங்களுக்கு, அதாவது மார்க்கெட்டோட வேல்யூவேஷன் அப்படி இருக்குது.
ம்.
இப்போ லார்ஜ் கேப் பார்க்கும்போது it's around some 22-24% இருக்குது.
ம்.
மிட் கேப் பார்த்தா ஒரு 35 ரேஞ்சில் இருக்கும், ஸ்மால் கேப் ஒரு 30 ரேஞ்சில் இருக்குது. ஸோ ஒரு 20 அபவுன்றதே கொஞ்சம் அதிகம்.
ம்.
That's Indian market கொஞ்சம் ஹை வேல்யூடு தான் ஜென்ரலாக பார்க்கும்போது.
ம்.
பட் பீயிங் எமர்ஜிங் மார்க்கெட் அது ரொம்ப ஒரி பண்ண வேண்டாம். பட் ஒரு இன்னைக்கு மிட் கேப் வந்து ரொம்ப வேல்யூவேஷனில் இருக்குன்னா மிட் கேப்பில் கால் எடுக்கக்கூடாது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ம்.
கரெக்டாக தான் ஆகுதா, சீப்பராக ஆகுதா அப்படின்னும் போது மிட் கேப் இண்டெக்ஸ் அப்புறம் சூஸ் பண்ணலாம். பட் அப்போ இன்னைக்கு ரேட்டில் என்ன பண்ணலாம், நீங்கள் ஒரு Nifty 50 எடுத்துக்கோங்க. பீயிங் நியூ இன்வெஸ்டர் ஒரு லார்ஜ் கேப் கம்பெனிக்குள்ளே போகிறது உங்களுக்குமே சேஃபானது. லார்ஜ் கேப் கம்பெனி எப்பயும் ஒரு பெரிய கரெக்ஷன் கொடுக்காது, ஒரு கிராஜுவல் அப்ஸ் அண்ட் டவுன் தான் இருக்கும்.
ம்.
அதுமாதிரி அப் சைடும் பெருசாக போகாது உங்களுக்கு. லைக் ஒரு மிட் அண்ட் ஸ்மால் கேப் மாதிரி ஒரு பெரிய ரிட்டர்னும் கொடுக்க போகிறது கிடையாது.
ம்.
ஐ மீன் கம்பேரபிளி ஈக்விட்டிக்கான ரிட்டர்ன் இருக்கும், பட் ஒரு ஸ்மால் கேப் ஒரு கம்பேர் பண்ணால் அவ்வளோ ரிட்டர்ன் வந்து லார்ஜ் கேப்பில் கிடைக்காது.
ம்.
ஆனால் சேஃபாக இருப்பீங்க.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஐடிசி, ஒரு மாருதி, ஒரு HDFC bank, இதெல்லாம் சொல்லும் போதே நமக்கு எல்லாம் தெரிஞ்ச கம்பெனி, நாளைக்கே அவங்கள பிஸ்னஸ் விட்டு போயிட மாட்டாங்கன்ற விஷயம் எல்லாருக்குமே தெரியும்.
ம். ம்.
அப்போ அந்த மாதிரி கம்பெனி சூஸ் பண்ணுறது நல்ல சாய்ஸ். பட் ஒன்ஸ் இதில் ஃபெமிலியர் ஆகிட்டீங்க, நீங்கள் ஒரு போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ணுறீங்க அப்படின்னும் போது பேஸ்ட் ஆன் மார்க்கெட் ஒரு லார்ஜ் கேப், ஒரு மிட், ஒரு ஸ்மால், ரெண்டுத்துலையும் மூணுத்துலையுமே கலந்து எடுக்கிறது தப்பு கிடையாது. உங்கள் பணத்தையும் நீங்கள் வேறு வேறு செக்மெண்ட்டில் போடும்போது தான் பெட்டர் ரிட்டர்ன் கிடைக்கும். ஏன்னா எப்போ லார்ஜ் கேப் நல்லா பண்ணுதோ அப்போ மிட் அண்ட் ஸ்மால் பெருசாக பண்ணாது.
ம்.
இது ஒரு market trend. Mid and small எப்போ நல்லா பண்ணுதோ அப்போ லார்ஜ் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ உங்கள் பணம் எல்லாத்துலேயுமே இருக்கும்போது தான் you'll get a better return. Again இது எல்லாமே ப்ராடர் மார்க்கெட் தான். நீங்கள் ஒரு Nifty 50 இண்டெக்ஸ் எடுத்தாலும் சரி, மிட் கேப் இண்டெக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்மால் கேப் இண்டெக்ஸாக இருந்தாலும் சரி. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மிட் கேப் எடுத்தீங்கன்னா it's almost 150 companies.
ம்.
இந்த 150 கம்பெனி நான் காப்பி அடிக்கிறதுக்கும் அந்த 150ல் இருக்க டாப் ஒரு 50 கம்பெனி சூஸ் பண்ணுறதா இந்த ஃபண்ட் மேனேஜரோட வேலை.
ம்.
அப்போ அந்த டாப் 50 எடுக்கும்போது சம்டைம் கீழே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஸோ அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஆக்டிவாக வரும்போது இந்த டவுன் சைடும் இருக்கும்.
ம்.
லார்ஜ் இந்த பை அண்ட் லார்ஜ் பார்க்கும்போது இண்டெக்ஸ் ஃபண்ட் ஒரு லாங் டேர்மில் பெருசாக பீட் பண்ணாது. பட் ஷார்ட் டேர்ம் ஒரு சேஃப் ரிட்டர்ன் இல்லை ஒரு வாலட்டிலிட்டி கம்மியாக இருக்குமா அப்படின்ற விஷயத்துக்கு அக்செப்ட் பண்ணலாம்.
சார், இப்போ நான் வந்து பிகினராக இருக்கேன். ஒரு குறிப்பிட்ட பீரியட் ஆஃப் டைம் நான் வந்து இப்போ இண்டெக்ஸில் மட்டுமே இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இப்போ நான் வந்துட்டு மார்க்கெட் எப்படி மூவ் ஆகுது, எப்படி ஃபண்ட்ஸ் ஒர்க் ஆகுதுன்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நான் இப்போ ஆக்டிவ் மூவ் ஆகுறேன் அப்படின்னா, இப்போ நான் கம்ப்ளீட்டாக உடனே அப்படியே ஆக்டிவ் ஃபண்ட்ஸ்க்கு மூவ் ஆகிட மாட்டேன் இல்லையா சார்? ஸோ இப்போ இதை வந்துட்டு இப்போ எப்படி பேலன்ஸ் பண்ணலாம், இதை எந்த அளவுக்கு ஒரு போர்ஷனில் வச்சுக்கலாம், அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
டே ஒன்லேருந்து நீங்கள் நான் ஓகே ஒரே நாள் எல்லாம் கற்றுக்கினேன் நல்லா இங்கே போகிறன்றத நீங்கள் மாற்ற முடியாது, அக்ரி.
ம்.
பட் ஒரு போர்ஷன் ஆரம்பிக்க என்ன ஃபண்ட்ஸ் நீங்கள் ட்ரை பண்ண போறீங்க. இப்போ வந்து ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டில் மார்க்கெட் பற்றி தெரிஞ்சிருச்சு. மார்க்கெட் ஏன்னா என்னன்னா ஈவன் நம்ம கமெண்ட்ஸ்லேயே பார்ப்போம், நிறைய இடத்துல வந்து ஈக்விட்டி என்ன மார்க்கெட் மக்கள் நம்புறது இல்லை, இந்த மாதிரி சில ஒன்று ரெண்டு பேர் தான் சொல்லுவாங்க.
ம்.
அஃப்கோர்ஸ் மக்கள் பெரும்பாலும் அக்செப்ட் பண்ணுறதால தான் ஈக்விட்டி இந்த அளவு இருக்குது, பிஸ்னஸ் டெவலப் ஆகுது, எக்கானமி டெவலப் ஆகுது.
ம்.
100% ஈக்விட்டியை நம்பலாம். இந்த equity is nothing but business.
ம்.
இதை நான் பண்ணுறது பிஸ்னஸ், என் பிஸ்னஸில் நீங்கள் பணம் கொடுத்தா அது ஈக்விட்டி, அவ்வளோதானே.
ம்.
வேற ஒன்றும் பெரிய ஒரு ராக்கெட் சயின்ஸ் கிடையாது இந்த இடத்துல.
ம்.
ஓ இண்டெக்ஸ்னா ப்ராடாக பார்த்துட்டோம். இப்போ எனக்கு வந்து பர்டிகுலர் கம்பெனி சூஸ் பண்ண தெரியுது, இந்த கம்பெனி எப்படி பண்ணணுன்றது இது ஸ்டாக்ல பார்க்கணும்.
ம்.
இதை வந்து ஒரு ஸ்டெப் பின்னாடி வச்சு மியூச்சுவல் ஃபண்டுக்குள்ளேயே பார்க்குறேன், எந்த ஃபண்டு பெட்டராக பண்ணுது பேஸ்ட் ஆன் ஃபண்ட் ஹவுஸோ இல்லை ஃபண்ட் மேனேஜர் ஸ்டைலோ.
ம்.
இப்போ ஒரு லார்ஜ் கேப் ஃபண்டே நான் சூஸ் பண்ணிக்கிறேன். ஒரு லார்ஜ் கேப் ஃபண்டோட லாஸ்ட் 5 இயர்ஸ் பார்த்தீங்கன்னா 18% இருக்கும் சிஏஜிஆர் பார்க்கும்போது.
ம். ம்.
பட் இதே நீங்கள் இண்டெக்ஸ் ஃபண்டில் பார்த்தீங்கன்னா 14 to 16% தான் வரும்.
ம்.
இந்த 4% சிஏஜிஆர் ரிட்டர்ன் 5 இயர்ஸ்ன்றது பெரிய ரிட்டர்ன். நான் சொல்லும்போது 14 தானே 18 தானே 4% தானே ரிட்டர்ன் அப்படின்னு கிடையாது.
ம். ம். ம்.
பட் சிஏஜிஆர்ன்றது ஆனுவலைஸ்டாக நீங்கள் பார்க்குறீங்க. ஒவ்வொரு வருஷமும் 4% காம்பவுண்ட் ஆகாமல் மிஸ் பண்ணீங்கன்னா பெரிய டிஃப்ரெண்ட் இருக்கும் இதுக்கும் அதுக்கும் அந்த லாங் டேர்ம் பார்க்கும்போது.
ம்.
அப்போ இதை உங்களுக்கு சூஸ் பண்ண தெரிஞ்சிருச்சா, என்னோட இண்டெக்ஸ் வந்து இவ்வளோ தான் பெர்ஃபார்ம் பண்ணுது, என்னோட பாசிவ் ஃபண்ட் இவ்வளோ தான் பண்ணுது வருஷம் வருஷம் பார்க்கும்போது, பட் இது வந்து கொஞ்சம் பெட்டராக பண்ணுதுன்ற அந்த விஷயம் புரியுதா, அந்த அக்செப்டன்ஸ் வந்துருச்சா? It's like நீங்கள் ஒரு ரோலர் கோஸ்டில் போறீங்கன்னும் போது ஃபர்ஸ்ட் டைம் போகும்போது ரொம்ப த்ரில்லாக இருக்கும்.
ம்.
செகண்ட் டைம் வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணிடுவீங்க. ஏன்னா இந்த இடத்துல ஒரு டவுன் வரும், இந்த இடத்துல அடுத்த ஒரு அப் வரும்ன்ற விஷயம் வந்து உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும்.
ம். ம்.
அந்த புரிதல் டைமை தான் நீங்கள் இண்டெக்ஸ் ஃபண்டை யூஸ் பண்ணுறது நல்ல சாய்ஸ். பட் அந்த புரிதல் வந்துருச்சுன்னா நீங்கள் இதுல இருந்து கிராஜுவலாக மூவ் பண்ணுறது ஆக்டிவ் போகிறது you will make a better money, better பணம் உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்கும்போது நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும்.
ஓகே. ஸோ நான் இப்போ ஆக்டிவ் ஃபண்ட்ஸ்க்கு மூவ் ஆகுறேன் அப்படின்னா, இப்போ ஆப்வியஸ்லி நான் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு லார்ஜ் கேப்பில் தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். எடுத்தோடனே மிட் கேப்போ இல்லை ஸ்மால் கேப்புக்கோ போக மாட்டேன். ஸோ லார்ஜ் கேப் வச்சுக்கிட்டு இப்போ இந்த இண்டெக்ஸ் ஃபண்டை எந்த அளவுக்கு ஒரு போர்ஷன் பண்ணலாம், அந்த மாதிரி இப்போ இதில் அசெட் அலோகேஷன் அப்படின்னு பெருசாக பேச முடியாது.
ஓகே, எஸ், எக்ஸாக்ட்லி.
ஆனால் எந்த அளவுக்கு ஒரு போர்ஷன் வச்சுக்கலாம் அந்த மாதிரி சொல்லுங்க சார்.
இல்லை, இது எந்த போர்ஷனும் போது எடுத்தோடனே இங்கே மூவ் பண்ணாதீங்க. அது I'm saying.
ம்.
ஒரு ஃபஸ்ட்டு நீங்கள் எடுக்கிறீங்கன்னா ஒரு 30% எடுத்து போங்க ஆக்டிவ் ஃபண்டுக்கு, 70% இண்டெக்ஸில் இருக்கணும்.
ம்.
Because you're a new investor.
ம்.
இது வந்து ஜென்ரலாக பார்க்கும்போது பார்க்குறவங்க எல்லாருமே அக்செப்ட் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது, பார்க்குறவங்க எல்லாருமே ஷூட் ஆகும்னு சொல்ல முடியாது.
ம்.
நீங்கள் ஒரு புது இன்வெஸ்டர், ஒரு 2 வருஷம் இன்வெஸ்ட்மெண்ட் ஆரம்பிச்சிருக்கீங்க, எதுவுமே தெரியாமல். இப்போ இண்டெக்ஸ் ஃபண்டில் வந்து மார்க்கெட்டில் ஏபிசி தெரிய ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா you understand about the market movement.
ம்.
இன்றைக்கே மார்க்கெட் மேலே போச்சு, இன்றைக்கே மார்க்கெட் கீழே வந்தது.
ம்.
என்னோட லார்ஜ் கேப் இண்டெக்ஸில் இந்த ரிட்டர்ன் வந்துருக்கு, பட் இன்றைக்கி என்னோட மிட் கேப் இண்டெக்ஸில் இவ்வளோ ரிட்டர்ன் வந்திருக்கு. ஏன் வந்திருக்கு, அதுக்கான ரீசன் உங்களுக்கு புரியுதா? ஓகே, அப்போ வந்து மார்க்கெட்டோட அவுட்லைன் உங்களுக்கு புரிஞ்சிருச்சு.
ம்.
இப்போ நீங்கள் ஒரு ஆக்டிவ் ஃபண்டுக்கு மூவ் பண்ண போறீங்கன்னா எடுத்தோம் லார்ஜ் கேப்பில் better you can try multi இல்லை ஃப்ளெக்ஸி கேப்பும் ட்ரை பண்ணலாம்.
ம்.
லார்ஜ் கேப்பில் போகணுன்ற அவசியம் இல்லை, ஏன்னா அந்த டைமில் மார்க்கெட் எப்படி சப்போர்ட் பண்ணுதுன்ற விஷயமா இருக்குது.
ம்.
இல்லை ஒரு கிராஜுவலாக கூட எடுத்துக்கோங்க, எல்லாமே ஒரே செக்மெண்ட்டாக இல்லாமல் ஒரு மல்டி ஃப்ளெக்ஸி இந்த செக்மெண்ட்டுக்குள்ளே இருக்கும்போது you have better option. நீங்கள் போய் ஒரே இடத்துல பெட் பண்ணாமல் அந்த ஃபண்ட் மேனேஜருக்கே உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுக்குற மாதிரி ஆயிடுது இல்லை. ஸோ அப்படி மூவ் பண்ணுறீங்கன்னா ஒரு 70% இங்கே இருக்கட்டும், 30% மூவ் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் அந்த இதில் வந்து.
ம்.
ஓகே, அப்போ ஒரு அகைன் அடுத்த 1 இயரில் அகைன் மார்க்கெட் புரிஞ்சுங்க. மார்க்கெட் வந்து ஓவர் நைட்டில் எதுவுமே பண்ணாது, ஒரு ஷார்ட் டேர்மில் எதுவும் பண்ணாது, ஒரு லாங் டேர்ம் டைம் கொடுக்கணும்.
ம்.
அது ஒரு லேண்டிங் ஸ்பேஸ் வேணும் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும்.
ம்.
நீங்கள் ஃபஸ்ட்டு 1 இயர் 2 இயர்ஸ் இண்டெக்ஸில் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிங்கன்னா அடுத்த ஆக்டிவ் ஃபண்டை புரிஞ்சிக்க கொஞ்சம் டைம் கொடுக்கும். திரும்ப அடுத்த ஒரே மாதத்துல நான் புரிஞ்சுட்டு இங்கே மாற்றணுன்றது அவசியம் இல்லை.
ம்.
ஸோ ஒரு மல்டி கேப் ஒரு லார்ஜ் கேப் இந்த மாதிரி ஃபண்ட்ஸ்குள்ளே மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது ஒரு 30% மாற்றுங்க.
ம்.
அப்போ கம்பேர் பண்ண ஆரம்பிப்பீங்க, இதோட மூவ்மெண்ட் எப்படி இருக்குது, இதோட மூவ்மெண்ட் எப்படி இருக்குது. மார்க்கெட் இந்த வாலட்டைல் இந்த அப்ஸ் அண்ட் டவுன் இருக்கும்போது தான் இண்டெக்ஸ் ஃபண்ட் வந்து அடிக்கடி தலை தூக்கி காட்டும்.
ம்.
ஒன்ஸ் மார்க்கெட் ரொம்ப புல்லிஷாக மாறிடுச்சு, ஒரு ஃபாஸ்ட்டாக மேலே ரேலி ஆரம்பிக்குதுன்னா இண்டெக்ஸ் ஃபண்ட்லாம் தானாக ஸ்லோவாகிடும். Because the companies are picking up. So அப்போது அதோட ஏர்னிங்ஸ் பெட்டராக இருக்கும்போது, ரிசல்ட் நல்லா இருக்கணும் போது ஃபண்ட் மேனேஜர் சூஸ் பண்ணுற ஸ்டாக்ஸும் பெட்டராக இருக்கும், அதோட அவுட்புட்டும் நம்ம பெர்ஃபார்மன்ஸில் பார்க்க முடியும்.
ம்.
ஸோ அப்போ ஒரு 30% ஆரம்பிங்க, தென் ஸ்லோவாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் மூவ் பண்ண ஆரம்பிக்கலாம். But once you become expert இந்த மார்க்கெட், நீங்களே இண்டெக்ஸ் ஃபண்ட் பெருசாக எடுக்க மாட்டீங்க.
ம்.
எப்போ எடுப்பீங்கன்னா மார்க்கெட்டில் ஒரு சுச்சுவேஷன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லை, எதுவும் நினைக்கிற மாதிரி இல்லைன்ற விஷயம் வரும்போது வேணா நீங்கள் இண்டெக்ஸுக்கு வருவீங்களே தவிர எக்ஸ்பர்ட் வரக்கூடாதெல்லாம் கிடையாது.
ம்.
There are many expert, they're into index fund.
ம்.
ஏன்னா மார்க்கெட் கிளாரிட்டி இல்லை, ஸோ பெட்டர் இதில் மாற்றி வச்சுப்போம்.
ம்.
ஒன்ஸ் கிளாரிட்டி கிடைக்குது, செக்டார் வைஸ் எனக்கு ஒரு வியூ கிடைக்குது, இந்த செக்டர் நல்லா இருக்கும்னு தெரியுது, இல்லை இந்த கம்பெனி நல்லா பண்ணணும்னு ஐடியா வந்துருச்சு அப்படின்ற பட்சத்தில் I can move to active management.
ம். Okay. So ஒரு ரிஸ்கி இன்வெஸ்டர் சைட்லேருந்து ஒரு கன்சர்வேட்டிவாக நான் எப்படின்னா ஓவராலாக இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து இப்போ ஸ்டார்டிங் பிகினிங்லேருந்து போக போக எப்படி போகணுன்றது வரைக்கும் ஒரு கிளியரான ஒரு ஐடியா கொடுத்துருக்கீங்க. நிறைய கேள்விகளுக்கு விளக்கம் கொடுத்துருக்கீங்க. நன்றி sir.
Thank you.
Thank you sir.